அனைவருக்கும் வணக்கம் விழுப்புரம் மாவட்டம் ரோட்ல போறவங்க எல்லாம் பிடிச்சி அரஸ்ட் பண்றாங்க நீ இந்து முன்னணியானு கேட்டாங்க நான் ஹிந்துன்னு சொன்னேன் அப்ப பிடிச்சி அரஸ்ட் பண்ணுன்றாங்க இதுதான் இந்த விழுப்புரம் மாவட்டத்து காவல்துறையினுடைய செயல்பாடா இருக்குது இது செய்யலாமா சரி வரங்க ஐயா ஒண்ணு இல்ல வர வர ஒரு நிமிஷம் நான் வர எங்க வேணாலும் என்ன அந்தமான் சரியில கூட தூக்கி போடுங்க உங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் உங்க காவல்துறையும் ஆனா தப்பான விஷயம் ரோட்ல போறவங்க எல்லாம் கூட்டு இந்துவான கூட்டு பண்றது நடமாட முடியாத அளவுக்கு காட்டும் ராண்டி தர்பார் ஆட்சி நடக்குது இங்க தமிழ்நாட்டுல இது ரொம்ப தப்பான விஷயங்க இது நீங்க செய்யறது இந்த விஷயம் எல்லாம் ரொம்ப ரொம்ப நாள் நீடிக்காது இது மக்கள் பாதுகாப்பு கொடுக்கற ஒரு காவல்துறை ரோட்ல போறவங்கள கூட்டி வச்சு இந்து முன்னணியா என்ன உடனே நான் இந்துன்னு சொன்ன உடனே யார் யாருன்னு யார் சேத்த ஒரு என்ன காரணத்துக்காக என்ன அரஸ்ட் பண்றீங்க ஒரு காரணத்தை சொல்லுங்களா என்ன என்ன அரஸ்ட் பண்றதுக்கான காரணம் சொல்லுங்க

வெள்ளாரி நடக்குதா இல்ல முகலாயர் ஆட்சி நடக்குதா தமிழக மக்கள் பார்த்து இருக்கிறீங்க இந்த காட்டுமிராண்டி தர்பாருக்கு நீங்க தான் முடிவு சொல்லணும்